வணக்கம். விரிவான செய்திக்கு முன் முதலில் தலைப்புச் செய்தி. காணாமலாக்கப்பட்டோர் ஆட்கள் பற்றிய அலுவலகத்தினால் விசாரணைகள் முன்னெடுப்பு. இனி விரிவான செய்தி. காணாமலாக்கப்பட்டோர் ஆட்கள் பற்றிய அலுவலகத்தினால் இன்று 25ஆம் தேதி மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்தில் வைத்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் களுவாஞ்சிக்குடி, ஆரையம்பதி, வெல்லாவெளி, பட்டிப்பளை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களிடத்தில் விசாரணைகள் முன்னெடுத்திருந்தனர். இதற்கமைய 61 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பிலும் அவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடுகள் வழங்கப்படுவது தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தினம் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்திலிருந்து பூர்வாங்க விசாரணைக்காக களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்திலே இன்று பூர்வாங்க விசாரணை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதுவரையிலே எமது அலுவலகத்திற்கு கிடைக்கப்பெற்ற 21,600 சொச்ச விண்ணப்பங்கள் முறைப்பாடுகளிலே முப்படையினருக்கும் போலீசாரினதும் மற்றும் இரட்டிப்பு செய்யப்பட்ட விண்ணப்பங்களை நீங்களாக நமக்கு 14,980 விண்ணப்பங்கள் விசாரணைக்காக ஒதுக்கப்பட்டுள்ளன. இவற்றிலே இதுவரையிலே நாங்கள் 5,555 விண்ணப்பங்கள் பரிசீலனைக்காக பூர்வாங்க விசாரணை செய்ய பட்டுள்ளது. அவற்றில் சுமார் 3900, சுமார் 4000 சிபாரிசு கடிதங்கள் இழப்பீட்டு அலுவலகத்திற்கு அந்த இடைக்கால நிவாரணம் பெற்றுக்கொள்வதற்காக அனுப்பியுள்ளோம். அதேபோன்று பதிவாளர் நாயகத்தின் அலுவலகத்திற்கு சுமார் 2000 வடிவங்கள் சிபாரிசு கடிதங்கள் அனுப்பியுள்ளோம். இறப்பு சான்றிதழுக்கு மற்றும் காணப்படாமைக்கான சான்றிதழை வழங்குவதற்காக. ஆகவே இந்த வகையில் இன்னும் சுமார் 9000 விண்ணப்பங்கள் விசாரணை செய்வதற்காக மீதமாக உள்ளது. கூடிய விரைவிலே அவற்றையும் நாங்கள் விசாரணை செய்து இந்த முறைப்பாட்டாளர்களுக்கு வேண்டிய நிவாரணங்களை பெற்றுக்கொள்வதற்கு ஆவண செய்வோம் என இத்தால் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.